தெஹிவளை மிருகக்காட்சி சாலையின் பெயரில் செயற்பட்டு வரும் போலி சமூக ஊடக கணக்கு தொடர்பான குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் அதிகாரப்பூர்வமாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அனுப்பப்பட்ட கடிதத்தில் மிருகக்காட்சி சாலை நிர்வாகம் உடனடியாக விசாரணை மேற்கொள்ளுமாறு கோரியுள்ளது. முறைப்பாட்டின்படி தெஹிவளை மிருகக்காட்சி சாலை இலங்கையின் தேசிய மிருகக்காட்சி சாலை தெஹிவல ஜூ ஸ்ரீலங்கா நேஷனல் ஜூ என்ற பெயரில் உள்ள ஒரு பொய்யான பேஸ்புக் கணக்கினூடாக பொதுமக்களிடம் பணம் வசூலிக்க முயற்சிக்கிறது. அந்த கணக்கு தெஹிவளை மிருகக்காட்சி சாலையின் ஆண்டு விழாவையொட்டி பரிசுகள் வழங்கும் போட்டிகள் நடத்துகின்றோம் என கூறி பலரிடம் பணம் கேட்டு ஏமாற்றியுள்ளதாக புகார் உள்ளது. இக்கணக்குடன் தங்களுக்கு எந்தவிதமான தொடர்பும் இல்லை என்றும் இது தங்களது நற்பெயருக்கும் களங்கம் ஏற்படுத்தும் முயற்சி எனவும் தெஹிவளை மிருகக்காட்சி சாலை நிர்வாகம் வலியுறுத்தியுள்ளது. இந்த போலி செயற்பாட்டால் ஏற்படும் நஷ்டம் குறித்து தீவிர கவலை வெளியிடுவதாக தெஹிவளை மிருகக்காட்சி சாலையின் பணிப்பாளர் நாயகம் ஆர் சி ராஜபக்ஷ தனது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். பொதுமக்களை ஏமாற்றும் இந்த நிதி மோசடியை குற்றப்புலனாய்வு திணைக்களம் உடனடியாக விசாரித்து தேவையான சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு அவர் கோரிக்கை விடுத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.